அமெரிக்காவின் நியூயார்க் மாநகரத்தின் மேயராக ஒரு இந்திய வம்சாவழியை சார்ந்தவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நியூயார்க்கில் முதல் தடவையாக இந்தியா வம்சாவழியை சார்ந்தவர் மேயராகி இருக்கிறார். இது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்திய ஊடகங்கள் அடக்கி வாசிக்கின்றன. குறிப்பாக சங்கிகள் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ச்சே, போய் போய் இவன் வின் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? சங்கிகள் ஒரு இந்தியா வம்சாவழியினருடைய வெற்றியை கொண்டாட முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதுதான். அதுதான் சங்கிகளுக்கு இங்கே பின்னாலே வச்ச மாதிரி எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக modi யை பற்றி ரொம்ப தைரியமாக விமர்சித்த மனிதர் அவர். அதுவும் சங்கிகளுடைய எரிச்சலுக்கு காரணமாகி இருக்கிறது. அவர் யார், எப்படி வென்றார், அவருடைய பின்னணி என்ன, இதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. New York நகரத்துடைய முதல் முஸ்லிம் மேயர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார் ஜொஹ்ரான் மம்தானி. அவர் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ட்ரம்போட கட்சியை சார்ந்தவருக்கு வெறும் 7% ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. இன்னொருத்தர் சுயேட்சை வேட்பாளர், அவர் முன்னாள் மேயராக இருந்தவர், அவருக்கு கூட பார்த்தீங்கன்னா 41-42% அளவுக்கு தான் கிடைச்சிருக்கு. இவர் அவரை விட ஒரு 10% வாக்குகள் அதிகம் பெற்று வென்றிருக்கிறார். ஆனாலும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்பாக இவர் தேர்தலில் போட்டியிட போகிறார், நியூயார்க் மேயர் தேர்தலுக்கு போட்டியிட போகிறார்னு சொன்னதுமே நிறைய பக்கத்திலிருந்து ஏராளமான எதிர்ப்புகள் வந்தது. காரணம் இவருடைய பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு தான். இவங்களோட அம்மா வந்து மீரா நாயர்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஒரிசால ரூர்கேலால பிறந்தவங்க. அவங்க நாயர் அப்படின்னு சொன்னால் அவங்க கேரளாவை சார்ந்தவர் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கலாம். ஆனால் நாயர் கிடையாது, அவங்க பேசிக்காக நையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்து பெயர் வந்து நையார். நீங்கள் பத்திரிகைகள்லாம் படிப்பவராக இருந்தால் குல்தீப் நையாருங்கிற ஒரு பத்திரிகையாளருடைய பெயரை வாசிச்சிருப்பீங்க. அந்த நையார் தான் மீரா நையார். ஆனால் மீரா நையாருடைய அந்த தாத்தா காலத்திலேயே அவங்க வந்து நையாருங்கிற பேரை வந்து நாயர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலாக மாற்றிக்கிட்டாங்க. மீரா நாயருடைய அப்பா வந்து IAS ஆஃபீஸராக இந்தியாவில் வந்து பணிபுரிந்தவர். அதற்கு பிறகு அந்த அம்மா வந்து வெளிநாடுகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க படித்ததெல்லாம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படித்தாங்க. அவருடைய கணவர் ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர், அவர் ப்ரொஃபஸராக இருக்கிறார். அவர் பேர் மக்முத் மம்தானி. உகாண்டாவில் அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அவங்க வந்து காதல் திருமணம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கு போயிட்டு நியூயார்க்கில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 1991 தான் ஜொஹ்ரான் மம்தானி வந்து பிறந்தார். அவர் பிறந்து 10 ஆண்டுகள் கழித்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதே நியூயார்க்கில் இரட்டை கோபுர தாக்குதல் நடக்கிறது. அதற்கு பிறகு உலகம் முழுக்கவே வந்து இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி வந்து பரப்பப்படுகிறது. இஸ்லாமியர்கள் எல்லாருமே தீவிரவாதிகள் என்கிற ஒரு வெறுப்புணர்ச்சி பரப்பப்படுகிறது. இதற்கு காரணமான நியூயார்க் மாநகரத்தில் ஜொஹ்ரான் மம்தானியுடைய இளமை காலம் வந்து ரொம்ப கொடுமையாகத்தான் இருந்திருக்க முடியும். அவருடைய பள்ளி கல்லூரி காலகட்டத்தில் அவர் நிறைய வெறுப்புணர்ச்சியை அவருடைய மத அடையாளத்தின் காரணமாக பார்த்திருப்பார். இந்த பின்னணியிலிருந்து வந்தவர் இன்னைக்கு வந்து நியூயார்க் மாநகரத்துக்கே வந்து மேயராக வந்திருக்கிறார். அதுவும் அறுதி பெரும்பான்மை வாக்குகளை பெற்று மேயராக வந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான், மிகப்பெரிய ஒரு சாதனை தான். நியூயார்க் மாநகரத்துடைய வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா 34 வயதில் வந்து ஒருத்தர் மேயர் ஆகியிருக்கிறார். இவ்வளவு இளம் வயதில் யாரும் மேயர் ஆனதில்லை. அவர் தான் நியூயார்க் மாநகரத்துடைய முதல் இந்திய வம்சாவழி மேயர்.
முதல் முஸ்லீம் மேயர், மிக இளம் வயது மேயர், இப்படி பல சாதனைகளை வந்து அவர் இந்த தேர்தலில் வந்து படைச்சிருக்கிறார். இதில் நம்மூர் சங்கிகளுக்கு என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஜொஹ்ரான் மம்தானி வந்து இதற்கு முன்பு பல முறை சங்கிகளை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். ஒரு டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதியோட ஃபோட்டோவை அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டுட்டு அவர் சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு மசூதி இந்தியாவில் இருந்தது, இந்த மசூதியை இந்தியாவில் இருக்கக்கூடிய RSS மதவெறியர்கள் இடிச்சிட்டாங்க, அந்த விழாவை வந்து நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய சில சங்கிகள் கொண்டாடுறதுக்கு நினைக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் வந்து அதை அனுமதிக்குது, இதெல்லாம் என்ன காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அவர் வந்து modi யை விமர்சித்துக் கொண்டே தான் இருக்கிறார். modi யை ஒரு வார் கிரிமினல் அப்படின்னு அவர் வந்து சொல்லி இருக்கிறார். இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்தில் கூட இதை பற்றி வந்து பல முறை சொல்லியிருக்கிறார். ஏன்னா ட்ரம்ப்பும் modi யும் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். ட்ரம்ப்புக்கு எதிர்கட்சியை சார்ந்தவர் இவர் என்பது ஒரு காரணம். இன்னொன்று, பேசிக்காகவே உலகத்தில் ஒரு நியாயம் பேசக்கூடியவர்கள் யாருமே ட்ரம்ப்பையோ modi யையோ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற ஒரு பிரிவினைவாதிகளை, மனித நேயத்துக்கு எதிரானவர்களை எந்த நாட்டிலுமே யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம நாட்டில் தான் நாம் அவரை வந்து பிரதமர் ஆக்கி வச்சிருக்கிறோம். அவங்க நாட்டில் பார்த்தீங்கன்னா அவரை பிரசிடென்ட் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன கூத்துன்னு நமக்கு புரியல. தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி வந்து அவர் ஒரு இந்து கோயில், நியூயார்க் நகரத்தில் இருக்கிற ஒரு இந்து கோயிலுக்கு போயிருக்காரு. தீபாவளியை முன்னிட்டு மம்தானி ஒரு இந்து கோயிலுக்கு போயிருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா வந்து இன்னமும் இந்து தான். மீரா நாயர் இன்னமும் இந்த மீரா நாயரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சலாம் பாம்பே படம் எடுத்தவங்க, மான்சூன் மீட்டிங் படம் எடுத்தவங்க, இந்த மாதிரி நிறைய படங்களை எடுத்தவங்க. ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கெல்லாம் நல்லா தெரியணும்னு சொல்லணும். காமசூத்ரா படத்தை கூட அவங்க தான் டைரக்ட் பண்ணாங்க. அந்த மீரா நாயருடைய மகன் தான் ஜொஹ்ரான் மம்தானி. அவருடைய அம்மா வந்து இன்னும் இந்துவாகத்தான் இருக்கிறார். அவங்க அப்பா இஸ்லாமியராக இருந்தாலும் அவங்களுடைய அம்மா வந்து இந்துவாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு ஹிந்து முஸ்லீம் கலப்பு தம்பதிகளுக்கு பிறந்ததாலேயோ என்னவோ இவருக்கு மதச்சார்பின்மை மீது ஒரு பெரிய அக்கறை இருக்கிறது, ஒரு சோசலிஸ்ட் பார்வை இருக்கிறது. அதன் அடிப்படையில் நரேந்திர modi யை பலமுறை விமர்சித்திருக்கிறார். அவரை வார் கிரிமினல் என்று சொன்னதோடு அவர் ஏன் வார் கிரிமினல் சொன்ன குஜராத்தில் வந்து ஒரு பிளான்ட் ஜினோசைடை நடத்துவதற்கு காரணமாக modi இருந்திருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே வந்து அப்புறப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு நடத்தப்பட்ட அந்த 2002 கலவரத்துக்கு காரணமாக modi இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விமர்சிச்சிருக்கார். அதுவும் இல்லாமல் இந்தியாவை அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கான ஒரு நாடாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார். இந்தியா அடிப்படையில் அப்படிப்பட்ட ஒரு நாடு கிடையாது. இந்தியா மதச்சார்பின்மையை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடு. அதுதான் அந்த நாட்டுடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு எதிரான ஒருத்தர் இன்னைக்கு வந்து அந்த நாட்டில் வந்து பிரதமராக இருக்கிறார் அப்படின்லாம் அவர் வந்து பல முறை வந்து modi யை விமர்சித்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளை எல்லாம் விமர்சித்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் தான் இப்போது நியூயார்க் மாநகரத்துக்கு மேயராக வந்திருக்கிறார். அவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் என்றாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய இந்திய சங்கிகள் வந்து அதற்கான ஒரு கிரெடிட்டை எடுத்துக்கொள்ள முடியாமல், பொதுவாக வேற யாரோ ஒரு குஜராத்தை சார்ந்த ஒருத்தன் வந்து அந்த மேயராக இருந்தானா இங்கே இந்திய ஊடகங்களும் சங்கிகளும் எவ்வளோ ஆனந்த கூத்தாடி இருப்பாங்க. மகளிர் உலக கோப்பையை வென்றதை விட ஒரு பெரிய நியூஸாக அதை மாற்றிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட செய்தியாக அதை மாற்றாததற்கு காரணம் இதுதான். இந்த சங்கிகளுக்கு மேலும் எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில் அவர் மேயர் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்காக நன்றி தெரிவிக்க அவர் பிரஸ் மீட்டில் பேசும்போது நேருவை வந்து கோட் பண்ணி பேசுகிறார். நேருடைய புகழ்பெற்ற அந்த ஸ்பீச் வந்து அப்போ ரேடியோவில் 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து வெளியானது. அதில் வந்து விதியுடன் ஒரு சந்திப்புங்கிற ஒரு தலைப்பில் நேரு பேசினார். நாம் வந்து ஒரு பழைய யுகத்திலிருந்து ஒரு புதிய யுகத்துக்கு வருகிறோம், நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய நம்பிக்கை எதன் பேரில் இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு என்ற பேரில் வந்து எதிர்காலத்தில் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஆசையை எல்லாம் நேரு அந்த ஸ்பீச்சில் வெளிப்படுத்தியிருப்பார். அந்த ஸ்பீச்சை வந்து இன்னைக்கு வந்து Zohran Mamdani New York mayor தேர்தலில் வென்ற பிறகு அதை கோட் பண்ணி நேரு வந்து அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதையே வந்து திரும்ப சொல்லி, இதே போல் அன்று இந்தியா மீது நேருக்கு இருந்த எதிர்பார்ப்பு என்னவோ அது போன்ற ஒரு எதிர்பார்ப்பு நியூயார்க் மீது எனக்கு இருக்கிறது. நியூயார்க் வந்து மத மாச்சரியங்களை எல்லாம் கடந்து அடக்குமுறைக்கு எதிராக எல்லா மக்களும் சமமாக வாழக்கூடிய ஒரு நகரமாக இருக்கும், அதற்காக நான் வந்து உழைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருக்கிறார். இங்கே ஆவுன்னா எதற்கெடுத்தாலும் நேருவை குறை சொல்லி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு நியூயார்க் மாநகர மேயர் தன்னுடைய முதல் உரையில் வந்து நேருவை கோட் பண்ணது அப்படிங்கிறது எரிச்சலை தந்திருக்கும் என்பதில் பெரிய ஆச்சரியம் எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து பீகாரில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலுக்கு முன்பாகவே எல்லா ஊடகங்களும் ஒட்டுமொத்தமாக BJP அங்கே ஜெயிச்சிச்சு அப்படின்னு கருத்து கணிப்புகள் மூலமாக அறிவித்து விட்டன. அதுவும் இல்லாமல் இவனுங்க கேமராவை எடுத்துகிட்டு போயிட்டு வெக்கமே இல்லாமல் சங்கிகளை கூப்பிட்டு வச்சு யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்குறானுங்க. அவனுங்க பார்த்தாலே வந்து நெத்தியில் பெருசாக செந்தூரம் வச்சிருக்கிறானுங்க, கழுத்தில் வந்து காவி துண்டு போட்டுருக்கானுங்களே, அவங்களை கூப்பிட்டு யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்டால் அவனுங்க என்னத்தை பதில் சொல்லுவானுங்க? modi தான் ஜெயிப்பார், BJP தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. இப்படியாக ஊடகங்களில் வந்து பீகாரில் தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே வெற்றி விழா கொண்டாட்டங்களை பாஜக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை நீடிக்க விடாமல் நியூயார்க்கில் இப்படி ஒரு ரிசல்ட் வந்திருக்கிறது. இதே போன்ற ஒரு ரிசல்ட் பீகாரிலும் வருமா அப்படின்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.